பெரும் மரியாதைக்கும் மரியாதைக்கும் உரிய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியினுடைய மண்டல மேலாளர் திரு ராஜேந்திரகுமார் அவர்களே, லீட் மேனேஜர் திரு வருண் அவர்களே, இந்த புரசைவாக்கம் கிளையினுடைய சீஃப் மேனேஜர் அவர்களே, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியினுடைய பணியாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியினுடைய வேல்யூபிள் கஸ்டமர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிப்ரவரி பத்து என்பது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியை தொடங்கிய தினம் என்று இன்றைக்கு எண்பத்தி எட்டாவது தொடக்க விழா. இந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி என்பது தொடங்கப்பட்டு எண்பத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைகிறதை குறிக்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த பகுதியில், புரசைவாக்கம் பகுதியில் ஃபவுண்டர்ஸ் டே, இந்த வங்கியை நிறுவிய மரியாதைக்குரிய சிதம்பரம் செட்டியார் அவர்களுடைய அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த வங்கி உருவாவதற்கு முன்னால் ஏற்கனவே பல தனியார் வங்கிகள் எல்லாம் நடைபெற்று தான் இருந்தது. ஆனால் என்னுடைய நினைவு சரியா இருக்கும் ஏனென்றால், இந்த வங்கி தான் முதல் முதல் ஃபர்ஸ்ட் ஓவர்சீஸ் வங்கி, கடல் கடந்து வாணிபம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட வங்கி. எனவே தான் இவற்றை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி என்று இந்த பெயர் அதற்காக வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்து கொள்வதில் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, இந்த வங்கியால், இந்த நிறுவனத்தால் எங்கள் குடும்பம் வளர்ந்தது என் தந்தையின் மூலமாக. எனவே அதற்கு ஒரு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் நான் வந்து அதற்காக ஒரு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு வகையில் கூட இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டது என்று நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் என்னுடைய தந்தை இந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் தான் பணியாற்றினார். ஸோ அவருடைய பிள்ளைகளாக இந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தான் எங்களுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக, பாலமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வங்கியால் நாங்கள் வாழ்க்கை பெற்றோம் என்று கூட நாங்கள் சொல்லலாம் என்னுடைய தந்தையின் மூலமாக. எனவே அந்த வகையில் நான் நம்முடைய மரியாதைக்குரிய ரீஜனல் மேனேஜர் திரு ராஜேந்திரகுமார் சாராக இருக்கட்டும், நம்மளுடைய லீட் மேனேஜர் திரு வருணாக இருக்கட்டும், நம்முடைய சீஃப் மேனேஜர், அதோடு என்னுடைய தந்தை பணியாற்றுகிற போது அவரோடு இருந்து பணியாற்றிய என்னுடைய ஆசை தம்பி அவர்களாகலாம், சகோதரர் அண்ணன் ஆசை தம்பி போன்றவர்களாக இருக்கட்டும். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது நான் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியினுடைய குடும்பத்தில் ஒருவனாக இருந்து சொல்லக்கூடிய ஒரு நன்றி. இன்னொரு நன்றி என்றால், நான் ஒரு பொதுமக்களுடைய பப்ளிக் சர்வெண்ட். அந்த வகையில் என்னுடைய நன்றி என்பது, ஃபவுண்டர்ஸ் டே அன்னைக்கு நீங்கள் வந்து வேல்யூபிள் கஸ்டமரையும் கூப்பிட்டு நீங்கள் கௌரவிக்கிறீங்க, அதே சமயத்தில் சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் உதவி செய்கிறீங்க. இன்றைக்கு ஐந்து பேருக்கு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கான வாகனத்தை, மிதிவண்டியை, அவர்களுக்கு மூன்று சக்கர வண்டியை வழங்குகிற அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். ஆக as a public சர்வெண்ட்டாக நான் அதற்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தாண்டி இந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய எல்லா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய கான்ட்ரிபியூஷனாக, அவருடைய பங்களிப்பாக ஏறத்தாழ இரண்டு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் அஹ், முதலமைச்சருடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய பொது நிவாரண நிதிக்காக வழங்கி இருக்கிறீர்கள். அதற்காகவும் நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மொத்தத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கும் நன்றி. நீங்கள் பொது சேவை செய்வதும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பொது நிவாரண நிதிக்கு நிதி வழங்குவதற்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிறுவனம் என்பது எண்பத்தி எட்டு ஆண்டுகள் அல்ல, இன்னும் எத்தனை ஆண்டுகளான ஆண்டு காலம் இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சிறந்த சேவையை செய்து வரும் என்பதில் நம்பிக்கையோடு இந்த வாய்ப்பினை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Overseas Bank. We are highly thankful to our Egmore M L A, respected Sri Parthiban sir, for uh, gracing this occasion.
Our bank was uh, founded by one of uh, very visionary from our uh, this own state Tamil Nadu, Mister Chidambaram Chettiar, and it was started with the branches not only in India but in overseas also. And today, in this eighty-eighth year of journey, we are highly thankful to our entire nation, especially our Tamil Nadu, that we are one of the major player in Tamil Nadu. We are having more than one thousand branches here, and we are have the S L B C convener in Tamil Nadu uh, uh, in this state. And uh, we are getting all the support from state government. We are getting all the support from uh, all the M L As and uh, all the people. Uh, we, I can say that this is a household name in uh, Tamil Nadu. Today, on this foundation day, uh, from our uh, bank side, we are contributing, we are uh, to the social causes, we are giving five tricycles to the physically handicapped persons. And in addition to that, our entire region staff member have contributed a small amount, and uh, that we are contributing to our uh, Chief Minister Relief Fund. I request our uh, respected M L A sir to uh, speak a few words.